அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் 28/12/2023 வியாழக்கிழமை, புனர்பூசம் நட்சத்திரம். தமிழில் ஒரு பழமொழி உண்டு, ஒரு வார்த்தை வெல்லும் ஒரு வார்த்தை கொல்லும் என்று. பலர் வெல்லுகின்ற வார்த்தையும் பேசுகின்றார்கள், கொல்லுகின்ற வார்த்தையும் பேசுகின்றார்கள். காலப்போக்கில் அது மறையக்கூடும். ஆனால் ஒரு சிலர் பேசும் பேச்சுகளில், அதுவும் கொல்லும் பேச்சுகள், ஒருபோதும் அடுத்தவர் மனதை விட்டு மறையாது. நினைக்கும் தோறும் அவர் மனதை கஷ்டப்படுத்தும். அப்படிப்பட்ட பேச்சுகளை பேசுகின்ற அமைப்பும் ஒரு சிலருக்கு உண்டு. யாருக்கு? கடக லக்கணத்தாருக்கு. இந்த கடக லக்கணத்துக்காரர்கள் அனைவரும் ஒரு விஷயத்தில் மிக மிக கவனமாக இருக்க வேண்டும். அதாவது நன்றாக தீட்டிய ஒரு வாள், கூராக இருக்கும் ஒரு வாள், கைப்பிடியை விட்டு கத்தியில் கை வைத்தால் எப்படி நம்ம கையை காயப்படுத்துமோ அதுபோல் அறிவு மிக்க கடகராசி அன்பர்கள் பேசுகின்ற ஒரு சில பேச்சுகள் படாத பாடாய் படுத்தும். எப்படி, ஏன் என்று பார்ப்போம். கடகலக்கணம் புதன், புதன் தான் பேச்சுக்கு. 3 12க்கு உடையவன், விரையாதிபதி அந்தஸ்தை பெற்றவன். கடக லக்கணம் என்று சொன்னாலே மிகவும் புத்தி கூர்மை உண்டு. அவர்கள் சொன்னால் அந்த வார்த்தையை எளிதில் மறக்க முடியாது. இந்த ஓமானம், காரணம், காரியம் இவைகளையெல்லாம் இணைத்து மிக அழகாக ஆதாரபூர்வமாக பேசக்கூடிய நபர்கள் கடக லக்கணத்தார்கள். அவர்கள் பேச்சில் மிக கவனம் தேவை என்பது எதற்காக என்று சொன்னால், பேச்சுக்கு உடையவன் புதன் விரையாதிபதி ஆனான். இவர் ஏற்கனவே புத்திசாலி என்பது மட்டும் அல்ல, இதுவும் ஒரு காரணம். புதன் விரையாதிபதி அந்தஸ்தை பெற்றது ஒரு காரணம்தான், மறுக்க முடியாது. இதைவிட வேறொன்று இருக்கிறது. அது அந்த அளவுக்கு அறியப்படாத ஆனால் உண்மையான ஒரு விஷயம். அது என்ன? கடகம் சர வீடு. 3, 12க்கு உடைய புதன் உபய வீடு. சரத்திற்கு உபயம் அற்பம். ஆக இவர் ஏதாவது சற்று கடுமையாக பேசினால் அது மிகவும் பெரிதாக காட்டப்படும், அடுத்தவர்களால் பெரிதாக எடுத்துக்கொள்ளப்படும். ஏனென்றால் அற்பம் என்ற ஒரு நிலைக்கு வருகிறது. இது முக்கியம். சரத்துக்கு சரம் தீர்க்கம், சரத்துக்கு சிரம் மத்திமம், சரத்துக்கு உபயம் அற்பம். சிரத்துக்கு சிரம் அற்பம், சிரத்துக்கு உபயம் தீர்க்கம், சிரத்துக்கு சரம் மத்திமம். உபயத்துக்கு உபயம் மத்திமம், உபயத்துக்கு சிரம் தீர்க்கம், உபயத்துக்கு சரம் அற்பம். இங்கே உபயம் சரம் வருகிறது. பிடித்தவர் பேசினால் பெரிதாக எடுத்துக்கொள்ள மாட்டோம், வேண்டாதவர் பேசினால் அதை நாம் பெரிதாக எடுத்துக்கொள்வோம். சில நேரங்களில் ஒரு சில பேச்சுகள் நமக்கு பாதிப்பை தராது, ஒரு சில பேச்சுகள் பெரிய பாதிப்பை கொடுக்கும். இந்த பெரிய பாதிப்பை கொடுக்கும் பேச்சு கடகலக்கணத்துக்காரருக்கு கோப நேரத்தில் வரும். எனவே அவர்கள் பேச்சில் கவனம் தேவை. அன்பர்களே, கடகலக்கணத்தாருக்கு பேச்சு மிக முக்கியம் என்று பார்த்தோம். இனி 12 ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். மேச ராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களது முயற்சியாகட்டும் பேச்சாகட்டும் நீங்கள் விரும்பிய நற்பலனை கொடுக்கும்.
ரிஷபராசி அன்பர்களே, தீமையும் நன்மையும் கலந்த நாள் இந்த நாள். முதற்பாதி தேவையில்லா விஷயங்களால் நீங்கள் வருத்தப்பட வாய்ப்பு உண்டு, உங்களை வாட்டும். மறுபாதி தேவையான விஷயங்கள் நீங்கள் போதும் போதும் என்று சொல்லுகின்ற அளவுக்கு வந்து சேரும். மிதுன ராசி அன்பர்களே, கடமையின் பொருட்டோ தர்மத்தின் பொருட்டோ இன்று நீங்கள் ஒரு பணியை செய்ய இருக்கின்றீர்கள். என்ன கஷ்டம் வந்தாலும் இந்த நல்ல காரியத்தை செய்துதான் தீர வேண்டும் என்ற முடிவை தீர்க்கமாக எடுத்து செயல்பட்டு அந்த செயலில் வெற்றி பெறுகின்றீர்கள். இந்த நாள் உங்களுக்கு ஆத்ம திருப்தியை தரும் நாள். கடகராசி அன்பர்களே, எதையுமே முன்கூட்டியே யூகித்து அறிந்து அதை பெருக்கிக் கொள்ளவோ அல்லது நீக்கிக் கொள்ளவோ நீங்கள் முயற்சி எடுத்து அதை செவ்வனே செயல்படுத்தும் ஆற்றல் படைத்த நீங்கள் நாளைய தினம் வர இருக்கும் நன்மையை வரவழைக்கவும் தீமையை அகற்றவும் சரியான ஒரு வழியை தேர்ந்தெடுப்பீர்கள். சிம்ம ராசி அன்பர்களே, நல்ல லாபம் உண்டு. புத்திசாலித்தனமாக சிந்தித்து ஏற்கப்பட வேண்டிய மாற்று கருத்துக்களையும் ஏற்று அதன் வழி நடந்து இந்த லாபத்தை பார்ப்பீர்கள். கன்னிராசி அன்பர்களே, இன்று நீங்கள் பெரியவர்களால் நினைவு கூறப்படுவீர்கள். காரணம், உங்களது திறமை, உங்களது நேர்மை இரண்டையும் இணைத்து செயல்புரிவதால்.
துலாம் ராசி அன்பர்களே, உங்களது லட்சியத்தை இன்று எளிதில் எட்டிப்பிடிக்க முடியாது. இன்னும் சொல்லப்போனால் இன்றைய தினம் உங்களது முயற்சியாகட்டும் செயல்களாகட்டும் வேண்டா முயற்சி வேண்டா செயலாக மாறுவதற்கு வாய்ப்பு உண்டு. கவனம். விருச்சக ராசி அன்பர்களே, ஒரு புது அணுகுமுறையை பயன்படுத்தி செயல்பட்டு உங்கள் பண தேவையை பூர்த்தி செய்து கொள்வதோடு ஒரு இடத்தை, நல்ல இடத்தை பெற்றுக்கொள்வதும் நடக்கும் நல்லபடியாக. தனுசு ராசி அன்பர்களே, நாம் எவ்வளவுதான் திறமைசாலியாக இருந்தாலும் நமது செயல் அங்கீகரிக்கப்பட்டால், ஏற்றுக்கொள்ளப்பட்டால் நல்லது நடக்கும், இல்லை என்றால் கிடையாது. இன்றைய தினம் உங்களது ஒரு அசாத்திய திறமை அங்கீகாரம் பெறும். எனவே நல்லது நடக்கும். மகர ராசி அன்பர்களே, திடீரென ஏற்பட்ட ஒரு தடையால் உங்கள் முயற்சியில் செயலில் அனைத்திலும் ஒரு தேக்கம் இன்று ஏற்படும். கும்பராசி அன்பர்களே, புகழப்படுவீர்கள் இன்று. உங்களது பேச்சாலும் ஒரு நன்மையை நீங்கள் முடித்த விதத்தாலும் புகழ் பெறுவீர்கள். மீனராசி அன்பர்களே, உடன் இருப்பவர்கள் ஒன்றை உங்களிடம் கேட்பார்கள். இத்தனை நாட்களாக இந்த திறமையை எங்கே ஒளித்து வைத்திருந்தாய் என்று கூறி மகிழ்வார்கள், உங்களை மகிழ்விப்பார்கள்.